Welcome back to our channel Manakkar Aasiriyar. TNPSC ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை தொழில்நுட்ப பணிகளுக்கு கணினி வழியில் தேர்வு. ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் மோடில் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. தொழில்நுட்ப பணிகளுக்கான கணினி வழி தேர்வு ஆகஸ்ட் 4ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை நடைபெறும் என தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அறிவிச்சிருக்காங்க. இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உதவி பொறியாளர் அமைப்பியல், மின்னணுவியல், வேளாண் பொறியியல் உள்ளிட்ட 47 பதவிகளுக்கான கிட்டத்தட்ட 615 காலி பணியிடங்கள் நிரப்ப ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வுக்கான அறிவிப்பு தேர்வாணையத்தின் ஆண்டு திட்டத்தில் ஆனுவல் பிளான்ட்டில் வந்து வெளிப்பண்ணியிருக்காங்க. தேர்வாளர்கள் மே 27ஆம் தேதியிலிருந்து ஜூன் 25ஆம் தேதி வரைக்கும் ஆன்லைன் மூலம் வந்து அப்ளை பண்ணலாம். தேர்வர்கள் தேர்வு கட்டணத்தை யூபிஐ மூலமாகவும் செலுத்தலாம். மேலும் கணினி வழி தேர்வு ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்குது. இது மட்டுமின்றி இந்த ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளுக்கான தேர்வுகள் நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள் கடந்த 2024ஆம் ஆண்டு அறிக்கையில் 2 நிதியாண்டுகளுக்கான கிட்டத்தட்ட 1236 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. அதாவது ஒரு நிதியாண்டிற்கான சராசரி 618 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் 2025 ஆண்டிற்கான காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அரசு துறை மற்றும் நிறுவனங்களிடமிருந்து அதிகரித்து பெறப்படும் பட்சத்தில் கலந்தாய்விற்கு முன்பாகவே மேலும் அதிகரிக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேபோல் தொடர்ச்சியாக 11 முறையாக தேர்வாணையத்தின் ஆண்டு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள தேதியில் தேர்விற்கான அறிவிப்பு தேர்வாணையத்தால் தவறாமல் வெளியிடப்பட்டுள்ளது. இவ்வாறு அறிக்கை குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் தொழில்நுட்ப பணிகளுக்கு கணினி வழியில் தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் 4ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேக்கன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 47 பதவிகளுக்கான 615 காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த 2024 இது பண்ணியிருப்பாங்கள்ல, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 1236 வேக்கன்சி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டட் அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நன்றி.